அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியே வாழ்வு என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியே வாழ்வு. இந்திரிய ஒழுக்கத்தால் கருப்புத் திரையும் நீலத்திரையும் அகலும். அதனால் மாயை அகலும். நல்ல காட்சிகளும் கேள்விகளும் நல்ல பழக்க வழக்கங்களும் நட்பு எனும் நலமும் கிட்டும். கெட்ட குணம் அனைத்தும் விலகும். இந்திரிய எல்லை தூய்மை உறும். விளக்க ஒழுக்க இரக்கத்தால் நட்பும் கரண ஒழுக்கத்திற்கான அருள் ஒளியும் சித்திக்கும். கரண ஒழுக்கத்தால் பச்சை சிவப்புத் திரை விலகும். அதனால் கன்மம் விலகும். நல்ல எண்ணங்களும் நினைவும் வரும். நற்குணம் குடிபுகும். கரண எல்லை நிறைவுறும். கரண வெளியில் நல்லோர் நினைவெலாம் தோன்றும். இவ்விளக்க ஒழுக்க இரக்கத்தால் அருள் ஒளி ஓங்கி ஜீவ ஜீவ ஒழுக்க தகுதியைத் தரும்.
ஜீவ ஒழுக்கத்தால் மஞ்சள் வெண்மைத் திரை நீங்கும். ஆணவம் அகலும். ஜீவ வெளியில் வேண்டுவது தானே வரும். ஜீவவெளி நிறைவுறும். இவ்விளக்க ஒழுக்க இரக்கத்தால் மேலும் அருள் ஒளி ஓங்கி ஆன்ம ஒழுக்கம் பெற அருள் ஒளி வழங்கும். ஆன்ம ஒழுக்கத்தால் கலப்புத் திரை நீங்கும். அருள் விளங்கும். சுத்த பிரணவ ஞான உடம்பு சித்திக்கும். எல்லாம் ஆன ஏதும் அல்லா அருட்ஜோதி நிலை விளங்கும். ஒன்றே ஒன்றான நிலையில் ஆன்மாக்கள் ஏகதேசமாய் சித்திகளை வெளிப்படுத்தும். இது ஆன்ம வெளி நிகழ்ச்சி. எல்லா உயிர்களுக்கும் இந்திரிய வெளி, கரணவெளி, ஜீவவெளி, ஆன்மவெளி ஒன்றே, பல அல்ல. இவ்வெளியில் அருட்ஜோதியர் புறப்புறமாயும் புறமாயும் அகப்புறமாயும் அகமாயும் விளங்குகிறார். இந்நான்கும் ஒன்றான ஒன்றே அருள்வெளி. இந்நிலையே எல்லாம் ஆன ஏதுமல்லா நிலை. முன்னைய ஏழு திரை கர்த்தர்களும் முத்தர்களும் சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் பல பல தெய்வங்களும் உயிர்வாழ் உயிர்களும் தேவர்களும் அருள்வெளியில் வெளியாகி விளங்கார்கள். நான்கும் வெளியானால் வெளியாக்கிய அருள்வெளியில் உயிர் விளங்கும்.
திருவருளால் உயிர்க்குயிராம் அகர அருட்பெரும் ஜோதியாய் உயிர் எல்லாம் வல்ல சித்தி பேரின்ப அனக வாழ்வில் வாழ்வும் வாழும். சித்தி பேரின்ப அனக வாழ்வில் வாழும். ஆதி உயிர்களுக்கு அனாதி உயிர் தம்போல் சுத்த பிரணவ ஞானதேகம் பெற மாயை அகல இந்திரியாதி ஒழுக்கம் பெற பிரணவ தேக முத்தி தொழிலாம் படைப்பு காப்பு அழிப்பு எனும் ஞானம் புகட்டி அவ்வழி நடத்தி அஞ்ஞானம் அகற்றி சுத்ததேகம் பெறச் செய்து அவ்வுயிரும் பிரணவ ஞானதேகம் பெற வழிகாட்டி தனிப்பெரும் கருணை பெறச் செய்வதே வாழ்வாய் எல்லாம் வல்ல சித்தி தரும் அருட்பெரும் ஜோதியாய் வாழ்வோம். ஆறாம் திருமுறை வெளியிட வேண்டாம் என்றது ஏன்? அபக்குவிகளாகிய அடிமைகள் ஏற்க மறுப்பதால். அவர்கள் காணில் அதனை மறுத்து விளம்பரம் செய்வார்கள் எனில் அவர்களின் கதி என்னவாகும்? எனவேதான். சடாந்தம் வரை மரணம் உண்டு. ஏழு திரைகளே மரணம். தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதியே வாழ்வு. விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.